இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை சனிக்கிழமை, ஆனி இருபத்தி ஒன்பது, சப்தமி, அஷ்டம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்துல இருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சுல இருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சுல இருந்து பதினொன்னு நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை. ராவு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நலம், ரிஷபம் லாபம், மிதுனம் பெருமை, கடகம் போட்டி, சிம்மம் நட்பு, கன்னி ஆதரவு, துலாம் சந்தோஷம், விருச்சிகம் கவனம், தனுசு உதவி, மகரம் தேர்ச்சி, கும்பம் புகழ், மீனம் நற்செயல். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.